ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மணி பதினொன்றரை மணி ஆகுது, பன்னெண்டு மணி ஆக போகுது டைமு. எங்கள் அக்கா கூட எல்லாம் ரெண்டு மூணு பேர் வெண்டைக்காய் உடைக்கிறாங்க. காலையில் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சி. சாப்பாடு எடுத்துன்னு வரட்டுமான்னு கேட்டால், சாப்பாடு எடுத்துன்னு வர வேணாம், எங்கள் நாலு பேருக்கு ஆகிற மாதிரி கஞ்சி மட்டும் ஊற்றி எடுத்துகிட்டு வா. ஏன்னா மணி பன்னெண்டு மணி ஆகுது, இந்த டைம் எங்களால் சாப்பிடவும் முடியாது. அதே மாதிரி சாப்பிட்டா வெண்டைக்காய் உடைக்கிறதுன்னு ஒரு one hour half an hour பிடிக்கும். அதுக்கப்புறமா சாப்பிட்ட அப்புறம் எங்களால் வேலை செய்ய முடியாது. நாங்கள் கஞ்சியே குடிச்சிட்டு அதுக்கு வெண்டைக்காய் உடச்சி முடிச்சுட்டு மூட்டையெல்லாம் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு மத்தியானம் சாப்பாடு டேரெக்டாக சாப்பிட்டுக்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வர வேணான்ருச்சு. விவசாய வேலை செஞ்சாலுமே இந்த மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா வேலை ஆகிறதில்லன்னு சொல்லிட்டு கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு மத்தியானம் சாப்பாடு பார்த்திங்கனாக்கா டேரெக்டாக மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்றாங்க. காலையில் சாப்பாடு பார்த்திங்கன்னா கஞ்சி கூழ் மோர் இந்த மாதிரி தான் நிறைய விவசாயிங்க வந்து சாப்பிட்றாங்க. டேரெக்டாக மத்தியானம் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. காலையில் கஞ்சி கூழ் இந்த மாதிரி குடிச்சிட்டு டேரெக்டாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானமாக சாப்பிட்றாங்க. விவசாய வேலை செஞ்சால் கூட டைம் சாப்பிட்றதில்ல.